அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியன் வேண்டிக் கொள்கிறேன். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி கார்த்திகை 12, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் November 28, 2025. இன்று மேல் நோக்கினால் அதே போல் அஷ்டமி. இன்று எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் அது விளங்காது. அஷ்டமியில் எந்த செயலும் செய்யக்கூடாது. நட்சத்திரம் இன்று இரவு 10:45 சதயம், பின்பு புரட்டாதி. திதி இன்று மாலை 7:16 வரை அஷ்டமி, பின்பு நவமி. இந்த 7:16 இன்று மாலை 7:16 மணி வரை அஷ்டமி, அதுக்கப்புறம் நவமி. நவமியில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது உங்களுக்கு அற்புத பலனை கொடுக்கும். நவமி சனிக்கிழமை மாலை 6:03 வரை நவமி இருக்குது. அந்த நவமியை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா, இப்போ தொழில் ஆரம்பிக்கிறோம், நான் நவமியில் ஆரம்பிக்கக்குள்ள அந்த நவமியில் அற்புத பலன்களை பெற முடியும். ஒரு நிறுவனம் ஆரம்பிக்குள்ளே அது பல நிறுவனமாக வளர்ச்சி தரும். ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்குள்ளே பல ஹோட்டலாக பெருகும். அதாவது எந்த ஒரு செயல் செய்தாலும் நவமி வெற்றியை தேடி தரும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமி நவமியை தவிர்ப்பாங்க. அஷ்டமியை தவிர்க்கலாம், நவமியை பயன்படுத்தலாம். நவமியை சுப ஓரையில் பயன்படுத்தினா இன்னும் அற்புத பலன்களை உங்களால் பெற முடியும். நவமியை ஒண்டி தவிர்த்துடாதீங்க, நவமியை பயன்படுத்துங்க. 100% உங்களுக்கு வெற்றி தேடி வரும். யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். ராசி பார்த்தீங்கன்னா கடகம். சந்திராசனம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த கடக ராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த சந்திராசனம் தான் காரணம். அதெல்லாம் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க.
நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தக்குள்ள வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அது கூட சேர்த்து சுப ஓரையை பயன்படுத்தக்குள்ள 100% வெற்றி பெறலாம். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் சுக்கிர பகவான் தான் ஓரைநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சுக்கிரவாரம் பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. சுக்கிரவாரை தொடர்ந்து 2 சுப ஓரைகள் வரும். புதன் ஓரை, வளர்பிறை சந்திரன் ஓரை. இந்த 3 ஓரைகளும் பயன்படுத்தலாம். இந்த 3 வாரம் முடிஞ்ச வாரம் சனி ஒரு அசுப ஓரை வரும். அதுக்கு அடுத்த ஒரு சுப ஓரை குரு ஓரை வரும். அதையும் பயன்படுத்திக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த 1லேருந்து 2, 2லேருந்து மதியம் 1லேருந்து 2, 2லேருந்து 3, 3லேருந்து 4 பயன்படுத்துங்க. 4லேருந்து 5 விட்டுட்டு 5லேருந்து 6 பயன்படுத்துங்க. அற்புதம். அதே போல் இரவு 9, இரவு 8லேருந்து 9, 9லேருந்து 10, 10லேருந்து 11, 3 மணி நேரம் பயன்படுத்தலாம். அற்புத பலன்களை பெற முடியும். அப்போ 11 to 12 விட்டுடணும், அசுப வரும். 12 to 1 பயன்படுத்தலாம். இப்போ சாந்தி முகூர்த்தம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர உரையில் வச்சால் அவங்களுக்கு உள்ளத்திலையும் மகிழ்ச்சி ஏற்பட்டு குழந்தை பாக்கியமும் மிக எளிதில் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். அதுவும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையை பயன்படுத்தக்குள்ள 100% வெற்றி கிட்டும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராவு காலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மதியம் 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதர் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றதான் அதாவது உங்களுடைய கோரிக்கைகளும் எண்ணங்களும் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரம் விளக்கு ஏற்றணும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. அடுத்த உதவி, கருணை, பரிவு, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதே போல் பண விரயம் ஏற்படும். அதனால் வண்டி வாகன செலவில் விழிப்புணர்வோடு இருங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்யுங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை வைக்குங்களா, இந்த இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் மன வேதனைகளும் பண விரயங்களும் உடல் வாதிகளும் ஏற்படக்கூடிய நாள். அதிகப்படியான பயமும் ஏற்படும். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் பெண்கள் கிட்ட மிக கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை தெளிவாக நாகரிகமாக பயன்படுத்தணும். இல்லை தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கடகராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் தடங்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் எங்கு சென்றாலும் தாமதம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் இஷ்ட செய்து குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கன்னிராசியை பொறுத்த மட்டும் உயர்வான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள்லேயே சொல்லலாம். இந்த நாள் உங்களுக்கு உள்ளத்திலும் இல்லத்திலையும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு ஒரு இனிமையான அனுபவத்தை காட்டக்கூடிய நாள், அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய அறிவு திறனையும் உங்களுடைய புத்தி கூர்மையும் எடுத்து கூறும் நாள். மற்றவங்கிட்ட உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் இன்று ஆதாயம் இருக்குது. அந்த ஆதாயத்தின் மூலம் இன்று நீங்கள் பேரும் புகழ் அடைவீங்க. அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் புகழும் ஏற்படுத்தக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் தடங்கல்களும் பண விரயங்களும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய நாள். எந்த ஒரு செயல் செய்தாலும் சிறு முயற்சி எடுத்து தான் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். முயற்சி திருவினையாக்கும். தன்னம்பிக்கையோடு இந்த நாள் செயல் செலவிடுங்க, உங்களுக்கு வெற்றி தேடி வரும். இப்போ இந்த கடகராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.